வணக்கம் உறவுகளே. சற்று முன்னர் என்னுடைய நண்பர் ஒருவர் அனுப்பி வைத்த தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அந்த தகவலை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்ற ஆசையோடும் இந்த பதிவோடும் மீண்டும் உங்களை நான் சந்தித்துக் கொள்கின்றேன். அந்த தகவலானது இலங்கையின் இறுதி யுத்த நேரத்தில், அதாவது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதத்தில் சரணடைந்த பலர் கொல்லப்பட்டிருக்கின்றது நிச்சயமாக உலக அறிந்த உண்மை. அதில் குறிப்பாக இசைப்பிரியா மற்றும் பாலச்சந்திரன், பிரபாகரன் இப்படியாக பலர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்றும் அதற்கான விசாரணையை உடனடியாக எடுக்க வேண்டும் என்று சொல்லி போலீஸ் மா அதிபருக்கு ஒரு மனு ஒன்று அனுப்பப்பட்டிருக்கின்றது. இந்த மனுவை யார் அனுப்பியிருக்கின்றார்கள் என்று பார்த்தால் ஒரு சகோதர மொழி சட்டத்தரணி ஒருவர், பிரபல சட்டத்தரணி ஒருவர் அனுப்பியிருக்கின்றார். அவருடைய பெயரை என்னவென்று பார்ப்போம் என்று சொன்னால் தனுக ரஞ்சக கக ககந்த் மகே என்கின்ற பிரபல சட்டத்தரணி. அவருடைய நிழற்படத்தை நான் தந்து கொள்கின்றேன். பிரபல சட்டத்தரணியை அந்த மனுவினை அனுப்பியிருக்கின்றதாகவும் இவையெல்லாம் பாரிய போர்க்குற்றம் என்றும் அதனால் இவற்றை காலம் தாழ்த்தாது உடனடியாக இந்த வழக்குகளை மீண்டும் எடுக்கும்படியும் அந்த அவருடைய கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக தெரிவித்திருக்கின்றார். அந்த கடிதத்தை இப்பொழுது உங்கள் உங்களுடைய பார்வைக்கு நான் தந்து கொள்கின்றேன். நிச்சயமாக இது ஒரு வரவேற்கத்தக்க விடயமாக எனக்கு படுகின்றது. அதேபோல் இன்று புலம்பெயர் நாடுகளிலும் இருந்தும் இதற்கான அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதே நேரத்தில் தாயகத்திலும் காணாமல் போனவர்கள் பற்றிய அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த அரசின் மூலம் மூலமாவது இதற்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும் என்பது என்னுடைய ஒரு வேண்டுகோளாகவும் இருக்கின்றது. சரி, பார்த்துக்கொள்வோம். அதே நேரத்தில் இன்னுமொரு தகவலை அறிந்திருந்தேன். தற்சமயம் தாய்லாந்து புக்கட் நகரிலிருந்து டில்லிக்கு புறப்பட்டு சென்ற ஏர் இந்தியா விமானம் ஒன்று குண்டுப்புரளி காண காரணமாக மீண்டும் தாய்லாந்து புக்கெட்டுக்கு திருப்பப்பட்டு அங்கே பரிசோதனைகள் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதனால் அந்த விமானமும் காலதாமதமாக மீண்டும் புறப்பட்டு சென்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதை பற்றி என்னால் ஊர்ஜிதப்படுத்திக் கொள்ள முடியவில்லை. இருப்பினும் நேற்றைய விமான விபத்துக்கும் இப்படியான ஏதாவது மறைமுக த காரணங்கள் இருக்கலாமா என்கின்ற கோணத்தில் கூட பல தகவல்களை பார்க்கக்கூடிய இருக்கின்றது. உண்மையில் விபத்தா அல்லது ஏதாவது உள் சதியா என்பதை கூட பல தகவல்கள் சொல்லியிருக்கின்றது. காலம்தான் அதுக்கான பதிலை தர வேண்டும். அதே நேரத்தில் விமானியிலும் குற்றச்சாட்டு சொல்லப்பட்டு கொண்டிருப்பதை பார்க்கக்கூடிய இருக்கின்றது. இருந்தாலும் அந்த கொல்லப்பட்ட அத்தனை உயிர்கள், அந்த அழகிய குடும்பம் ஒன்று, எத்தனை இளம் சிறார்கள் அங்கே கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் ஒரே ஒருவர் மட்டும் தப்பி இருக்கின்றது அதிசயமாக இருக்கின்றது. அதே நேரத்தில் அந்த விமானத்திற்காக பத்து நிமிடங்கள் பிந்தி சென்ற காரணத்தினால் இருவர் தப்பி இருக்கின்றார்கள். அவர்களுக்கு நாங்கள் வாழ்த்தை சொல்லிக் கொள்ளலாம். மீண்டும் சந்தித்துக் கொள்கின்றேன் உறவுகளே. விடுமுறை நாள் வாழ்த்துக்கள். நன்றி, சந்திப்போம்.